முருகனை எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தான் முருகனை பார்த்தா உடனே கண்ணில் தண்ணீர் வருங்க. இந்த நிலைமையில பார்த்தா முருக பக்தர் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும். பாருங்க, எங்கேருந்துங்க கத்துதுங்க மயில். சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல, புல்லரிக்குது. ஒரு ஆறு முகம் கொண்டு ஒரு இரண்டே முக்கால் அடியில் இருக்கிற ஒரு முருகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கேத்தல்ல, ஒரு சூடம் கூட ஏற்ற ஒரு இது இல்லாமல் ரொம்பவும் பழமையான கட பல நூற்றாண்டுகளை கடந்த ஒரு முருகருடைய சிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமேனி அழகாக பன்னெண்டு கரங்களுடைய எவ்வளோ அழகாக அமர்ந்த நிலையில் மயிலோட இத்தகைய அழகாக இருந்தும் ஏன் வணங்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு காலத்தில் ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடி கீழே புதஞ்ச நிலையில் இருந்திருக்காரு. ஏகப்பட்ட திருமேனிகள் இருந்திருக்கு. அதில் முருகனுடைய திருமேனி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கிடச்சிருக்குங்க. அந்த இரண்டுமே வழிபாடு இல்லாமல் இந்த இடத்துல தான் இருக்குது. இதற்காக தான் நம்ம வந்திருக்கோம். கூடிய விரைவில் இந்த ஊரோட தலைவர்கிட்ட பேசி இவருக்கு கோவில் இருந்த இடத்துல ஒரு திருப்பணி அமைக்கிறதுக்காக வந்திருக்கோம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க வட்டம் அங்கே இருக்கிற பேரூர் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த சாமி இருக்காருங்க. ஒரு முருகன் இல்லை, இரண்டு முருகன் இருக்காரு. கண்டிப்பாக மீட்டெடுப்போம். ஆறு முகம் கொண்டு பன்னெண்டு கரங்களை வச்சு இப்படி ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு சாமி இருந்தும் நம்மளால் வச்சுக்க முடியல. இல்லை, கண்டிப்பாக முருக பக்தர்களுக்கு இதை பார்த்தா கண்ணில் தண்ணி வருங்க. எனக்கே புல்லரிச்சு போய் நான் வந்தேன், இந்த மாதிரி ஒரு சாமி இப்படி இருக்காரா அப்படின்ட்டு. எல்லாமே ஒரு நாள் மாறும். அவரே வந்து மயிலே வந்து கத்திட்டாரு. அப்போ கூடிய விரைவில் இந்த திருப்பணி நடக்கும். எப்பேற்பட்டாவது இந்த ஊர் மக்கள் காலில் கையில் விழுந்தாவது இந்த திருப்பணியை எடுத்து நடத்திடுவேன். முடிஞ்சால் பகிர்ந்து மற்ற முருக பக்தருக்கு இப்படி ஒரு திருமேனி இருக்காரு, உங்கள் மனசில் வேண்டிக்குங்க முருகா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த திருப்பணி நடக்கிற காணொலியை நீங்கள் பார்ப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை உலகம் அறிய செய்யுங்க. நன்றி.